வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு பூச்சி வெரைட்டி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் Sri Garden Needs வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மாடி தோட்டத்திற்கு தேவையான நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்பிளேல இருக்கிற ஒரு நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு லிஸ்ட்டு அனுப்புகிறேன். உங்களுக்கு வந்து என்ன விதைகள் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விதைகள் எல்லாமே நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க ஆடிப்பட்டத்துக்கு. அதோடய பார்த்தீங்கன்னாக்கா பூச்சிகளும் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ என்னதான் நம்ம வந்து ரெகுலராக வந்து வேப்ப எண்ணெயெல்லாம் தெளிச்சிட்டு வந்தாலுமே அந்த பூச்சிகளோட தாக்கம் வந்து மாடி தோட்டத்தில் இருக்க தான் இருக்கும். இது வந்து பூச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வேப்பெண்ணெயெல்லாம் தெளிக்கிறதுனால பர்மனெண்ட்டாக அதை வந்து நம்ம வந்து கொல்ல முடியாது. அது வந்து பூச்சி கொல்லி கிடையாது, பூச்சி வெரைட்டி தான். ஸோ நம்ம வந்து என்னதான் நம்ம வந்து தெளிச்சிட்டு வந்தாலுமே அந்த பூச்சிகள் திரும்பி வரதான் செய்யும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணெய்கள் ரெண்டையும் கலந்து நீங்கள் தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல எஃபெக்ட் உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி கத்திரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இலைப்பெயின் பூச்சி நிறையா இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அப்படியே நம்ம வந்து தெளிக்கக்கூடாது. இந்த கத்திரிக்காயில் இருக்கிற இலைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து தெளிக்கணும். அதே போல் இப்போ அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன எறும்புலாம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி இப்போ எறும்புலாம் வருது அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா பூச்சிகள் வந்து வரப்போகுது, ஆர் ஆல்ரெடி பூச்சி இருக்கு அப்படிங்கிற அர்த்தம். ஸோ அந்த பூச்சிகள் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து எறும்புகள்லாம் உங்களுக்கு வந்து வரும். ஸோ அப்போ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு இயற்கை பூச்சி விரட்டியாக நம்ம வந்து இன்னைக்கு வந்து தயார் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸி தாங்க, வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள் தான். கடையிலையும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். வாங்கி அதை வந்து நம்ம ஃபுல்லாகவே செடிகளுக்கு வந்து மாலை நேரத்தில் நீங்கள் வந்து தெளித்து விடுங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூச்சி வெரைட்டி எல்லாமே வந்து ஈவினிங் தான் நீங்கள் வந்து தெளிக்கணும். ஸோ இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இலுப்பை எண்ணெய். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மருந்து கடையில் இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதோடய வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப எண்ணெய். இந்த இலுப்பை எண்ணெய், வேப்ப எண்ணெய் இதை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பூச்சி வெரைட்டி வந்து தயார் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு உண்டான அளவு. இப்போ வந்து என்னோட ஸ்ப்ரேயர் வந்து பதினஞ்சு அப்படிங்கிறதுனால பதினஞ்சு லிட்டருக்கு உண்டான அளவு. இதை வந்து இந்த எண்ணெயெல்லாம் வந்து கலக்கிறதுக்கு வந்து நான் ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பூந்தி கொட்டை இருந்தது அப்படின்னாக்கா காலம்பரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா புழிஞ்சு நீங்கள் ஈவினிங் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அது வந்து நான் ஈவினிங் வந்து டைரெக்டாக அடிக்க போகிறேங்கிறதுனால என்கிட்ட வந்து இது மட்டும்தான் இருந்தது, ஷாம்பு தான் இருந்தது. அதை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆயில் இருக்கு இல்லையா, இலுப்பை எண்ணெய், அதை வந்து ஒரு இது வந்து பதினஞ்சு லிட்டர் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நூறு எம்எல் நான் வந்து விடுறேன். இது வந்து ஒரு பாட்டில் நம்ம குளுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால ஒரு லிட்டர் பாட்டிலில் ஆல்ரெடி தண்ணி வந்து நான் ஒரு கால் லிட்டருக்கு மேலே தண்ணி விட்டுருக்கேன். அதில் வந்து இந்த இலுப்பை எண்ணெயை ஃபுல்லாக நான் வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப எண்ணெய், ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வேப்ப எண்ணெயும் நம்ம வந்து அதில் விட்டுரும். ஸோ வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து தண்ணியில் வந்து எண்ணெய் கரையாது இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஷாம்பு வந்து சேர்க்கணும். அதுக்கு வந்து ஷாம்பு வந்து ஒரு நாலஞ்சு ட்ராப் உங்களுக்கு வந்து ஷாம்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷாம்பு சேர்க்காம பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சிருக்கு இல்லையா.
அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த ஷாம்பு வந்து நீங்கள் வந்து போடணும். அப்படி இல்லாட்டினா பூந்தி கொட்டையும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மூடி போட்டு நல்லா குலுக்கிடுங்க. குலுக்கியாச்சு அப்படின்னா நல்லா ஒரு பால் போல் இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். குளிக்கிற பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு பால் போல் உங்களுக்கு இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்து செடிகள் மேலே வந்து ஃபுல்லாக தெளித்து விடலாம். இப்போ ஒரு லிட்டர் அளவு நீங்கள் எடுத்துக்கிறீங்கனாக்கா பத்து எம்எல் பத்து எம்எல் எடுத்துக்கோங்க. பத்து எம்எல் வந்து இலுப்பை எண்ணெய் எடுத்தீங்கன்னாக்கா பத்து எம்எல் வந்து வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. ரெண்டே ட்ரா ரெண்டு ட்ராப் வந்து எனி ஷாம்பு, நீங்கள் ஆர்கானிக் ஷாம்பு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு செடிகள் மேலே வந்து ஃபுல்லாக இலைகள் மேலே நீங்கள் வந்து தெளித்து விடலாம். இப்போ வந்து பதினஞ்சு லிட்டர் வந்து வாட்டர் can, இதில் வந்து தண்ணி நம்ம வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கலவையை வந்து இந்த ஆயில் கலவை இருக்குல்லையே, இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பால் போல் இருக்குது பாருங்கள். இதை நல்லா நீங்கள் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஹோஸ் பைப்பில் இந்த ஃபில்டர் போட்டு நீங்கள் வந்து விடுங்க, இல்லாட்டினாக்கா அடைச்சிக்கும். ஸோ நல்லா வந்து தண்ணியை விட்டு ஒரு பதினஞ்சு லிட்டர் அளவுக்கு நீங்கள் வந்த உடனே நல்லா இலைகள் மேலே ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தெளித்து விட்டுடுங்க. இந்த கரைசல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு ஒரு வாரம் நீங்கள் வந்து தெளித்து விடுங்க. ஏன்னாக்கா பூச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெறும் வேப்ப எண்ணெயே நம்ம வந்து தெளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா அந்த வேப்ப எண்ணெயோட ஸ்மெல்லுக்கு அது வந்து பழகிடும். என்ன ஆகும், திருப்பி திருப்பி உங்களுக்கு வந்து வந்துட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி என்ன பண்ணலாம்னாக்கா ஒரு வாட்டி நீங்கள் வந்து ஒரு வாரம் வேப்ப எண்ணெய் அடிச்சிங்க அப்படின்னாக்கா இன்னொரு வாரம் புங்கன் எண்ணெய் இருக்கும், அது நீங்கள் தெளிக்கலாம். அதுக்கப்புறம் இலுப்ப எண்ணெய் இருக்குனாக்கா அது நம்ம தெளிக்கலாம். அப்படி இல்லாட்டினாக்கா இந்த மாதிரி பொன்னின்னு சொல்லிட்டு வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து புங்கன், இது மூணையும் கலந்து வந்து தெளிக்கலாம். அப்படி இல்லையா தனித்தனியாக தெளிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக தெளிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்கள் மாடி தோட்டத்தில் பூச்சிகள் தொல்லை வந்து இருக்கவே இருக்காது. இது வந்து பூச்சி விரட்டி தானே தவிர பூச்சி கொல்லி கிடையாது. அதனால வந்து நம்ம இயற்கை முறையில் நம்ம வந்து பண்ணுறோம் இல்லையா, எந்த கெமிக்கலுமே இல்லாமல் நம்ம பண்ணும்போது கட்டாயம் வந்து பூச்சிகள் வரதான் செய்யும். அதுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு மா ஒரு முறை இந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணெய் நம்ம வந்து செடிகளுக்கு தெளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே இந்த மாதிரி பூச்சிகள் வராமல் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். செடிகளை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து இன்னொரு இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.